திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கோணேச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 145வது திருப்பதிகம் திருக்குடவாயில் திருமுறை 2 22வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். என்ன கோணேஸ்வரர்னா கோ அப்படின்னா மன்னன், நேசம் அப்படின்னா அன்பு, அன்பிற்கெல்லாம் அன்பன் சிவபெருமான். இந்த உலகத்துல யாரெல்லாம் சிவபெருமான ரொம்ப அன்பா இருக்காங்களோ, இருக்கிறதுல ரொம்ப அதிகமான அன்புடையவங்க, அதை விட அதிக அன்பா எல்லாரிடத்திலும் இருக்கிறார் சிவபெருமான். அப்படி ஒரு உயர்ந்த அன்பு யாராலையும் செலுத்த முடியுமானா முடியாது. அதான் கோணேசர். பெரிய திருமேனி, அதாவது கோச்சங்க நாயனார் திருப்பணி, அவருக்கு ரொம்ப பிடித்தமான திருக்கோவில்ங்கிறது செவிவழி செய்தி. இந்த குடவாயில்ங்கிறது குடவாசல் அப்படின்னு அழைக்கிறாங்க. நல்ல பிரம்மாண்டமா இருப்பார் சுவாமி. அப்படி எவ்வளவு அகலம் எவ்வளவு உயரம் அப்படி சும்மா அப்படி ஜாண்டியா இருப்பார் சுவாமி, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்னொன்று, இந்த குட திசை அப்படின்னா குடகு திசை, இங்கிருந்து காவிரி வந்து மேற்கிலிருந்து வருகிறது, குட திசை, குடகு திசையிலிருந்து, அதான் மேற்குன்னு பேர். அது மேற்கு வாயில் அமையப்பெற்ற திருத்தலமாயில் இதுக்கு குடவாயில், மேற்கு வாயில் என்ற ஒரு அர்த்தமும், இன்னொன்று சுவாமி குடத்துல எல்லா உயிர்களையும் சேகரிக்கிறார். ஊழி காலத்துல அது எல்லாம் உறக்கப்படுத்துறார். அப்போ ஒரு கால எல்லையில அந்த குடம் உடைந்து அந்த உயிர்களுக்கு எல்லாத்துக்கும் தோற்றத்தை கொடுக்கிறார். அதுபோது அந்த குடம் உடைந்து அதனுடைய அடிப்பகுதி தான் குடமூக்கு கும்பகோணம், அதனுடைய நடுப்பகுதி தான் கலயநல்லூர், கலயம் நல்லூர், கலயநல்லூர். அதனுடைய வாய், அந்த குடத்தினுடைய வாய் பகுதி தான் இந்த குடவாயில், அதில் விழுந்த இடம் தான் இந்த குடவாயில் அப்படிங்கிற ஒரு வரலாறு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பெருமான் பதி திருச்சிற்றம்பலம். இப்ப பதிகத்துக்கு வருவோம். திகழும் திருமாலொடு நான் முகனும் புகழும் பெருமான். நல்ல வைகுண்டத்திலே இருக்கக்கூடிய திருமாலும் நான்முகனும் பிரம்மனும், அது என்ன இருப்பு உடையவர்கள், இந்த இடத்துல தான் அவங்க இருக்க முடியும். அந்த மாதிரி வைகுண்டத்தில் இருக்காங்க. அப்படி நான்முகன் பிரம்ம லோகத்தில் இப்படி இருக்கக்கூடியவங்க, அவங்க எல்லாரும் வந்து சிவபெருமான புகழ்றாங்க. மிக விரும்பி துதித்து வழிபடக்கூடிய பெருமான். அடியார் புகழ, அடியவர்களெல்லாம் என்றும் போற்றி வழிபட மகிழும் பெருமான். அது என்ன, நம்ம சாமியை கும்பிட்டு ரொம்ப ஜாலியா போற்றி பண்ணோம்னா அவர் மகிழ்றாருன்னா என்ன அர்த்தம்? அப்ப அவர் வந்து நம்ம புகழ்ந்து பேச்சுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுறாரு, அது விருப்பப்படுறவர்னா அப்படி இல்லை.
இந்த உயிர் வந்து இறைவனை நாடுதலும் அவரை பாடுதலும் பரவுதலுமாய் இருந்தால் அந்த உயிர் ரொம்ப மேன்மை அடை. எப்படி காந்தத்தை நெருங்கும் இரும்பும் காந்த சக்தி பெறுகிறதோ அதுபோல இந்த உயிர் செம்மைப்படும். அதற்காக மகிழ்கிறார் இறைவன், தனக்காக மகிழல. உயிர் பெருமை அடைவது அவர் மகிழ்ச்சி சுவாமிக்கு. குடவாயில் மன்னி, இந்த குடவாயிலில் நிலைத்து இருக்கக்கூடிய பெருமான், நிகழும் பெருங்கோவில், அப்படியே உயர்ந்த அந்த மாடக்கோவில் திகழ்ந்து இருக்கக்கூடிய அந்த பெருங்கோவில், அப்படிப்பட்ட பெரிய இந்த மாடக்கோவில் சிவாலயம், அதிலே நிலாயவனே இருக்கக்கூடிய பெருமானே. இரண்டாவது பாடல். ஓடும் நதியும் மதியோடு உரகம் சூடும் சடையான். சடையில என்னென்ன வச்சிருக்காரு? கங்கை, நிலவு, பாம்பு. உரகம்னா ஊர்ந்து போகும், அது பாம்பு. அது சடை வைத்து விடை தொல் கொடி மேல், எல்லாத்துக்கும் பழமையான கொடி எதுன்னா நந்தி கொடி தான், அதான் தொல் கொடி. கூடும் குலகன், குலகன்னா அப்படி சொல்லுவாங்க, இளைஞன், அழகன், அதே வரக்கூடிய பெருமான். குடவாயில் தண்ணி, இந்த குடவாயில் இருக்கக்கூடிய அழகன்னு நீடும் பெருங்கோயில் நிலாயவனே. ஆதி எல்லாத்துக்கும் பெரிய கோயில், முன்பிருந்த பழமையான கோவில் இது, அங்கு இருந்து அருள் செய்தார். மூணாவது பாடல். கலையான் மறையான் கனலேந்து கையான். அவன் மும்மூர்த்தியாவே சுவாமிதான் இருக்காரு. அந்த கலையும் மலையும் மறையுமா இருக்கக்கூடிய அந்த பிரம்மனும் திருமாலுமாக இருக்கார். அவருதான் எல்லா நிஜம், எல்லாம் நிழல் தான். அவர் இல்லாத இடம் இல்லை. உயிருக்கு உயிரணு உயிரற்ற அணு எங்கும் நிறைஞ்சிருக்கிறார் சிவம். கனலேந்து கையான், கையில கணையேந்தி மலையால் அவள் பாகம் மகிழ்ந்த பிரான் தலைவன் இமவான் மகள் பர்வத வர்த்தினி ஒரு பகுதியாக கொடுத்து மகிழ்ந்தான். கொலையார் சிலையான், நல்ல அந்த புறத்தை அளிப்பதற்காக மேருமலையை சிலையாக வடித்தார். குடவாயில் தண்ணி நிலையார் பெருங்கோவில் நிலாயவனை, நிலையான இந்த பெரிய மாடக்கோவிலிலே நிலையாக இருந்தார். களவும் சடையான், அப்படி சுற்று கர்லிங் ஹேர் சாமி, அதுபடியே சுலவும், சுலவுன்னா அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு சுலவும் சடையான். சுடுகாடு இடமா நல மென் முளையால் நகை செய்ய, நல்ல அம்மா மகிழ்ந்து இருக்காங்க அம்மா உமை. ஆனா சுவாமி சுடுகாடுலேயே இடமா இருக்கார். அப்படிப்பட்ட பெருமான் நடம் குலவும் குலகன், நல்லா நடனம் ஆடக்கூடிய அழகன். குடவாயில் தனில் நிலவும் பெருங்கோயில் நிலாயவனே. அப்படிப்பட்ட பெருமான் எங்கும் நிலைந்து இருக்கக்கூடிய இடம், அப்படி பெரிய கோவில் நிறைந்தவன் இருக்கும் பெருமான் கோவில்.
ஐந்தாவது பாடல். எந்தன் உளம் ஏவி இருந்த பிரான், அப்படியே என் உள்ளம் கவர் கள்வன், என் உள்ளத்திலே எப்போதும் மேவி தங்கி அருள் இருந்த தலைவன். கன்றன் மணி போல் மிடரன், அவன் அப்படி கரிய நிறம் போன்ற மணிவோடைய அந்த கண்டம் உடையவன் நீலகண்டன். கைலை குண்டன், அவன் மலை திருக்கைலாயம். குலகன் அழகன், குடவாயில் தனில் நின்ற பெருங்கோவில் நிலாயவனே. அலை சேர் புனலன், கங்கை வைத்திருக்க அலையடிக்கிறக்கூடிய புனல் கங்கை. அனலன் கையிலே அனல் ஏந்தி. அமலன், அவன் மும்மலமற்றவன். அமலன் விமலன் நிமலன். தலை சேர் பலியன், கையிலே தலை கபாலி எடுத்துக்கொண்டு பிச்சை எடுத்து வரக்கூடிய பலி தேர்ந்து வரக்கூடிய பெருமான். சதுரன், சதுரன்னா கிளவர். யாரும் சொல்லி இறைவனுக்கு ஒரு அறிவு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அறிவுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் சதுரன், தானே அறியும் அறிவுடையவன். நம்மெல்லாம் தந்து அறியும் அறிவுடையவன். விதிரும் கொலை சேர் படையன், அப்படியே அப்படிப்பட்ட ஆயுதம் வச்சுக்காருன்னா நடுங்குமா. எது? தீவினைகளும் தீதும் அந்த மும்மலமும் விதிரும் நடுங்கும். அப்படிப்பட்ட திரிசூல படையன். குடவாயில் தனி நிலை சேர் பெருங்கோயில் நிலாயவனே. நிலை சேர் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட உயர்ந்த திருப்பதி. ஏழாவது பாடல். அரையார் கழலன், நல்லா ஒழிக்கக்கூடிய பாத சிலம்பொலி காட்டிய பரிசும், அப்படிப்பட்ட காலணி அணிஞ்சிருப்பார் எப்பயுமே. அந்த இறைவன் அருளும் பொருட்டு காலணி அப்படி அசைதல், எல்லாம் அருள்தல். அழலன் கையில அப்படி அழல், அந்த கனல் ஏந்தி வரக்கூடியவன் அழல் வண்ணன். இயலின் பறை யாழ் முழவும் மறை பாட நடம் குறையா அழகன். பா, இப்படிப்பட்ட அழகனு நடனம் கொஞ்சம் கூட குறையாது, எதுலையுமே குறைபாடு கிடையாது. அப்பா நிறைதான். அப்படியே மறைகளெல்லாம் முழங்கும்படியாக யாழ்களும் முழவும் முரசும் அடிக்க அப்படி ஆடுவாராம். அப்படிப்பட்ட பெருமான் குடவாயிதனில் நிறையார் பெருங்கோவில் நிலை, நிறைவாக அமைந்த இந்த பெருங்கோவிலிலே இருக்கார். வரையார் திரள் தோல் அரக்கன் மடிய, ராவணன் அப்படிப்பட்ட வரை போன மலை போல தோல் உடையவன், அவன் அரக்கன் அப்படியே நசுக்கிட்டார். வரையார் ஓர் கால் விரல் வைத்த பிரான், அப்படி ஒரு கால் தான் வைத்தாராம் மலையோட மலைய. வரையார் மதில் சூழ் குடவாயில் மண்ணும், அப்படியே உயர்ந்த மதில்கள், மலை போல இருக்கக்கூடிய அந்த மதில்கள் கோட்டை சுவருடைய குடவாயிலே மண்ணும் நிலைத்து இருக்கக்கூடிய பெருமான். வரையார் பெருங்கோவில் மகிழ்ந்தவனே, பெரிய கோவில், அதிலே மகிழ்ந்திருக்கார். பொன்னொப்பவனும், அதனால் எல்லாம் விளை விளையே சிவப்பா இருப்பார், நல்ல பொன் கலர்ல இருப்பார். யாரு? பிரம்மன். புயல் ஒப்பவனும், புயல்னா மேகம், கரிய மேகம் போல இருப்பார். யாரு? திருமால்.
அவங்க ரெண்டு பேரும் தன்னுப்பரியா, தன்னுடைய ஒப்புமைனா இறைவனுக்கு தனக்கு உவமை இல்லாதான். அந்த ஒப்புமை அறியாத பெருமான பார்க்க முடியுமா? தழலாய் நிமிர்ந்தான் சிவபெருமான், அடிமுடி காணா அனல் உருவாய் நிமிர்ந்து நிற்கிறார். கொல் நல் படையான், எதை கொல்றது? தீது கொல்லக்கூடிய திரிசூலம், மும்மலத்தை அழிக்கக்கூடிய திரிசூலம். ஏன்னா கொல் நல் நன்மை செய்யக்கூடிய அந்த படைதான் திரிசூலம். அதில் வைத்திருக்கக்கூடிய பெருமான் சூலபாணி குடவாயில் தனில் மண்ணும் பெருங்கோவில் மகிழ்ந்தவனை, நிலை பெற்ற இந்த பெருங்கோவிலிலே மகிழ்ந்திருக்கக்கூடிய பெருமான். 10வது பாடல். வெயிலின் நிலையார் விரி போர்வையினார். நல்ல பெரிய பெட்ஷீட்டை மாதிரி உடம்பு ஃபுல்லா சுத்தின்னு வருவாங்க. யாரு? பௌத்தர். வெயிலே நின்றுட்டு யோகம் பண்ணுவாங்க. அது யாரு? சமணர்கள். அது பேரு சாயா யோகம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நம்முடைய நிழலையே பார்த்து பார்த்து பார்த்தா கமெண்ட் பண்ணுவாங்க. நம்முடைய நிழலையும் நம்மையும் பிரித்தல், நிறைய யோக சக்திகளை பயன்படுத்திட்டு தான் இறைவனை ஆயிடலாம், தானே இறைவன்ற உணர்தல் தான். ஆனா நம்ம இறைவனை அந்த தன்மை பெருமையாலேயே தானே இறைவனை ஆகுதல் அல்ல. இதுதான் சைவம். சிவமாம் தன்மை பெருமையை தர சிவமா ஆகுதல் அல்ல. சிவமாம் தன்மை பெறும்போது உயிர்த்தன்மை முழுமையா நீங்கிடும். அதற்கு தான் உயிருங்கிற உணர்வே இல்லாத சிவத்தோடு இணைந்து நிற்கும் தான் சைவத்தினுடைய மேலானது. ஒரு தீபத்திலிருந்து கோடி தீபம் ஏத்தலாம், அதெல்லாம் தீபமா இருக்கும். ஆனா அந்த ஏத்தின ஒரு தீபம் அதே பூர்ணமாவே இருக்கும். அதுபோல சிவம் எத்தனையோ பேருக்கு சிவமாம் தன்மை கொடுத்தாலும் சிவத்தன்மை ஏகன் அநேகன். அந்த ஏகன் ஏகனாவே இருப்பான், பூரணம் பூரணமாவே இருக்கும். அது குறையவே குறையாது, எவ்வளவு ஆள்னாலும் குறையாது. இதுதான் சிவம். சிவம் சிவம் தான் தலைவன் நமக்கு. அதனாலதான் சொல்றாரு இங்க வெயிலின் நிலையார். அது இப்படி எல்லாம் யோகம் பண்ணிட்டு இருப்பாங்க, வெயிலே நின்றுக்கிட்டு உட்கார்ந்து வெயிலே கிடப்பாங்க. அப்படி ஒரு யோகம் பண்றாங்க. தன்னொப்பில்லை அதுன்னு சொல்லிட்டாருல்ல. பயிலும் முறைய பகற்பாவிகள், பயிலும் முறைய பகற்பாவிகள்னா சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருப்பான். இது நான் ரொம்ப விளக்குனா ரொம்ப மனசு கஷ்டப்படுவோம், அதனால வேண்டாம். ஏன்னா மைக்கு மைக்கு ரோடு ரோடு ஒவ்வொரு இடத்துலையும் இது எல்லாரும் கேட்கறது தான். அதனால இது நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, சொன்னதையே சொல்லிக்கிட்டு கிடக்கிறது அது அல்ல. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கவங்களாம் பாவிகள்ன்ட்டார். போச்சு. அவங்கெல்லாம் சொல்றான் அப்படிப்பட்ட பெருமான் குயிலன், அப்படிப்பட்ட அவங்கெல்லாம் பச்சை கேட்காதீங்க. குலகன் குடவாயில் தனில் உயரும், அப்படியே அந்த குயிலன்னா அந்த இந்த கோவிலை பதியாக கொண்ட பெருமானை, இளமையே உருவான அழகனை, குடவாயில் தனில் உயரும் பெருங்கோவில் உயர்ந்தவனே. அந்த பெருமான் உயர்ந்தோன், எல்லாத்துக்கும் உயர்ந்தவன் தான். பண்பிலையும் பெருமையிலையும் புகழ்லையும் எதுல குறைஞ்ச ஒரு அழகுலையும் எதுலையுமே குறைஞ்சது இல்லை. என் குணத்தான் எதுலையுமே குறைஞ்சது.
அப்படிப்பட்ட புண்ணியனு உயர்ந்த பெருமானு. உயரும் பெருங்கோயில்னா மாடக்கோவில், கோச்சங்க நாயனார் கட்டினா உயர்ந்த மாடக்கோவிலே அமர்ந்தார். 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. கடுவாய் மலி நீர் குடவாயில் தன்னில் அப்படியே அது என்னன்னா வேகம் அப்படியே வந்து தள்ளிக்கிட்டே இருக்கான். அப்படிப்பட்ட கடுவாய் மலி நீர், அந்த நீர் வந்து எங்கன்னு வருதுன்னே தெரியாது. அவ்வளோ வயல்களும் நீருமா சூழ்ந்திருக்கூடிய குடவாயிலே நெடுமா பெருங்கோவில் நிலாயவனை, நல்ல பெரிய உயர்ந்த, மானா பெரிய, நெடுனா உயர்ந்த அந்த பெருங்கோவில், அந்த பெருங்கோவில் பெரிய கோவிலிலே நிலாயவனை அங்கே தங்கி அருளக்கூடிய பெருமானை தடமார் புகழி, தடம்னா அப்படியே தாழ பெரிய நீர்நிலை உடைய தடம், அப்படிப்பட்ட விரிந்த நீர்நிலையுடைய சீர்காழி புகழிலே இருக்கக்கூடிய தமிழ் விரகன், இந்த தமிழ்லயே வித்தகன் பா அவரு, அவருக்கு மேல ஒருத்தர் கிடையாதுப்பா. அது மாதிரி சொல்லுவாங்க, அந்த என்னது டாக்டரேட் பண்றாங்கன்னு சொல்லுவாங்களே, PhD, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை இவர்கிட்ட. அப்படிப்பட்ட, ஏன்னா இவர் சிவபெருமான் யூனிவர்சிட்டியில PhD வாங்குறார், நம்ம அந்த யூனிவர்சிட்டியில. அப்படிப்பட்ட வித்தகன் வடமார் தமிழ் வல்லார் நல்லவரே. என்ன அற்புதம் பார்த்தீங்களா? நல்லவராகவே வாழ்வாராம். இந்த பதிகத்தை, இந்த அற்புதமான இந்த பதிகத்தை பாடுறவங்க, பாடுற வல்லவர்களே நல்லவர்களாகவே வாழ்வார் அப்படின்னு சொல்லி அழகா நிறுத்துறார், நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.